2021 தேர்தலில் அதிமுகவோட ஊழல்களை பற்றி எவ்வளோ தூரம் திமுக பேசியது, எந்த அளவுக்கு ஆளுநரிடம் அவர்கள் போய் திரும்ப திரும்ப மனுக்களை கொடுத்தார்கள், எத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து 0 தான். இந்த கவர்மெண்ட்ல ஊழலில் மூழ்கி முத்தெடுத்த மந்திரி வேலுமணின்றது எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி மேலேயும் ஓபிஎஸ் மேலேயும் இவங்க வச்ச குற்றச்சாட்டுகள் ஆதாரப்பூர்வமானவங்க. அதாவது வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு இல்லை. DVAC தூங்கி கொண்டிருக்கிறதா? என்னங்க கேலி கூத்துது? இப்போ வேலுமணி மேலே இப்போ கேஸ் போட்டிருக்குதுன்றது. இன்றைய ஸ்டாலின் அவர்கள் சில அதிகாரிகளை நேம் பண்ணி சொன்னார், உங்களுக்கு தெரியும். இவர்கள்லாம் ஊழலில் மூழ்கி முத்தெடுப்பவர்கள், கழகம் ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் தப்ப முடியாதுன்னாரு. அந்த அதிகாரிகள் எல்லாம் இன்னைக்கு வளமான இலாக்காக்களில் அமர்ந்திருக்கிறார்கள், இருக்கிறாங்க.
முதலமைச்சர் அலுவலகத்திலே இருக்காரு.
தாங்கள் அரசியலமைப்பு சாசனத்துக்கு தான் கட்டுப்பட்டவர்கள், ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல என்கின்ற புரிதல் சிபிஐக்கும் இல்லை, டிவிஎஸ்சிக்கும் இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த விசாரணை கேலி கூத்தா நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து மந்திரிகளை தொடலை, ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் தொடலைன்னா நாளைக்கு நமக்கு வந்துட போது, அதனால் தொடாமல் இருக்கீங்க, புரிஞ்சுக்கலாம். கருணாநிதியும் ஜெயலலிதாவும் பண்ண தப்பை நம்ம செய்ய வேணாம். அதிகாரிகளை எது காப்பாற்றுறீங்க?
ஒருவேளை அந்த அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இந்த அமைச்சர்கள் மீதான கேஸ் வந்து மட்டுப்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்.
வழங்குமா இந்த நாடு? நாசமாக போவோம் இந்த நாடு, உருப்படுமா இந்த நாடு?
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். முன்னாள் அதிமுக அமைச்சர் வேலுமணி மற்றும் 11 பேர், வேலுமணி உட்பட 11 பேர் மீது DVAC வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. மாநகராட்சி டெண்டர் முறைகேடு தொடர்பாக அரசுக்கு 26 கோடி சொச்சம் இழப்பு ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறதுல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது.
MK Stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது தொடர்ச்சியாக எடப்பாடி கவர்மெண்ட்டில் நடந்த அந்த ஊழல் உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 2017 பிப்ரவரியிலேருந்து 21 வரைக்கும் அந்த 4 ஆண்டுகள் இந்த ஊழலை பற்றி நிறைய பேசியிருக்காரு. டாக்குமெண்ட் எவிடன்ஸோட அன்றைய கவர்னர்கிட்ட 2 தடவை ஒரு பெட்டிஷனே கொடுத்தார் முதலமைச்சர். அதை இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திமுக. டிசம்பர் 20, 2020 கொரோனா பீக்கில் இருக்கும்போது அன்றைக்கி கவர்னரை பார்த்து கொடுத்தாங்க. கரெக்டாக ஒரு மாதம் பொறுத்து ஜனவரி 21, 2021 எலெக்ஷனுக்கு 3 மாதம் முன்னால் பார்த்து கொடுத்தாங்க. 13 அமைச்சர்கள், யார்? முதலமைச்சர் எடப்பாடி, துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் மற்றும் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் உள்ளிட்ட 13 அமைச்சர்கள் மீது நல்ல இவ்வளோ பெரிய டாக்குமெண்ட், வலுமினஸ் டாக்குமெண்ட்ஸோட எல்லாம் பர்ஃபெக்ட்லி ரிசர்ச் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 3.5 வருஷம் ஆகுது. அதுவும் இந்த டெண்டர் முறைகேடெல்லாம் வந்து அறப்போர் இயக்கம் ரொம்ப நாளாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
2018 கொடுத்த கேஸ்
18 கொடுத்த கேஸ்.
இப்போ அறப்போர் இயக்கம் வந்து DVAC தூங்குது, நாங்கள் காஃபி பவுடர் அனுப்ப போகிறோம், தலகாணி போர்வெல்லாம் அனுப்ப போகிறோம், நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணதால் மறுபடியும் கோர்ட்டுக்கு போக போகிறாங்கன்னு தெரிஞ்சதால் நாம்கி ஆவாஸ் நாங்களும் நடவடிக்கை எடுத்தோன்னு உலகத்தை நம்ப வைக்கிறதுக்காக DVAC இந்த வேலையை பண்ணியிருக்கு. சரி, டிவிஎஸ்சினா DVAC தனிப்பட்ட முறையில் சொல்லாதீங்க, அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. பொலிட்டிக்கல் பாஸை தான் நம்ம கேட்க முடியும், பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை தான் நம்ம கேட்க முடியும். 2021 தேர்தலில் அதிமுகவோட ஊழல்களை பற்றி எவ்வளோ தூரம் திமுக பேசியது, எந்த அளவுக்கு ஆளுநரிடம் அவர்கள் போய் திரும்ப திரும்ப மனுக்களை கொடுத்தார்கள், எத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து 0 தான். வேலுமணி மேலே 2-3 ரெய்டு நடந்தது, அவ்வளோதான். அந்த ரெய்டு வர போகிறாங்கன்னு முதல் நாளே தெரிஞ்சு கூடி இந்த 1000 பேருக்கு சாப்பாடு ஜிகிர்தண்டா முத கொண்டு கொடுத்து கேலி கூத்தாக நடந்தது அந்த ரெய்ட்ஸ்.
ஒரு திருவிழா மாதிரி நடத்துனாங்க,
ஆமாம், அதுக்கு பிறகு ஒரு தொடர் நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கி திடீர்னு வந்து அறப்போர் இயக்கம் இந்த பிரச்சனையை கிளப்புறதால மறுபடியும் இப்போ வேலுமணி மேலே இந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த கவர்மெண்ட்டில் ஊழலில் மூழ்கி முத்தெடுத்த மந்திரி வேலுமணின்றது எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஊர் தொண்டாமுத்தூர், கோயம்புத்தூரில் எலெக்ஷன் டைமில் அந்த பக்கத்தில் இருந்த ஜோக் என்னென்னா, ஒருவேளை அதிமுக 21 எலெக்ஷனில் ஜெயிச்சா தொண்டாமுத்தூர் தனி ரிப்பப்ளிக் ஆகும், Republic of Thondamuthur.
Republic of Thondamuthur.
And நம்முடைய இவர் வந்து வேலுமணி அவர்கள் வந்து president or prime minister or both of Republic of Thondamuthur. அந்த லெவலுக்கு அவங்க ஒரு சாதாரண பொட்டிக்கடைக்காரன் சொல்கிற அளவுக்கு ஜோக்காக இருந்தது. ஒவ்வொரு கவர்மெண்ட்லேயும் அந்த மாதிரி ஊழல் நாயகர்கள் இருப்பாங்க. 91, 96 ராஜா கண்ணப்பன், அப்போ அவர் பேர் கண்ணப்பன், இன்றைக்கி திமுக மந்திரியாக இருக்கார்ல அவர். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த பீரியடில் எடப்பாடி பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2017 21 வேலுமணி, திமுக பீரியடில் நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்னு சொல்ல முடியாது நீங்கள். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, கோர் கேரக்டர்ஸ் ஆஃப் கரப்ஷன், ஊழலின் அடையாளமாக பார்க்கப்பட்டவர்கள், அவங்க மேலே வந்து நீங்கள் 3.5 வருஷம் இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்றது வந்து இன்ஃபேக்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து எந்த அளவுக்கு போச்சுன்னா, ரெண்டாவது தடவை 21 டிசம்பர் 20 2020 திமுக ஸ்டாலின் போய் கொடுக்குறாரு. 21 ரெண்டாவது தடவை பெட்டிஷன் கொடுத்துட்டு ராஜ்பவன் வாசலில் அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அப்போ வந்து ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கப்பட்டது, நீங்கள் எதுக்கு வந்து இங்கே கவர்னர்கிட்ட வரீங்க, டிவிஎஸ்சிக்கு தானே போகணும், DVAC நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தானே டைரக்ஷன் வாங்கணும், எதுக்கு கவர்னர்கிட்ட வந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா, ஸ்டாலின் சொன்ன பதில், இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அந்த ஊழல் தடுப்பு சட்டத்தில் மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய அமெண்ட்மெண்ட்ஸ் படி டைரக்டாகவே கவர்னர் ஆக்ஷன் எடுக்க சொல்லி டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போடலாம், அதனால தான் நான் கவர்னர்கிட்ட வந்தேன்னாரு. இதை சொன்னவர் ஸ்டாலின். யார்? மாநில சுயாட்சியில் மிகப்பெரிய அளவில் முன்னெடுப்புகளை எடுத்த, மாநில சுயாட்சிக்காக போராடுவதே தங்கள் வாழ்க்கை.
அந்த காயினே பண்ணவங்க இன்ஃபேக்ட்
அவங்க தான் கலைஞரோட அரசியலில் முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் வந்து மாநிலங்களுக்கான உரிமை, ஆட்டுக்கு தாடி எதற்கு நாட்டுக்கு கவர்னர் எதற்கு என்பது அண்ணாதுரை சொன்னது. அந்த கட்சியிலேருந்து வந்து ஒவ்வொரு தடவை எதிர்கட்சியாக இருக்கும்போது கவர்னர் வேணும், ஆளுங்கட்சி ஆனோன்னா கவர்னர் எதுக்குன்னு கேட்பாங்க. அது ஃபைன், இருக்கட்டும், அது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த பதவி இருக்க வரைக்கும் அதோட பாதுகாப்பை நோக்கி அது தனக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது அங்கே போய் கேட்கறதுல தப்பு இல்லை. பட் இஷ்யூ அது இல்லை. இஷ்யூ எதுன்னா, கவர்னர்கிட்ட போய் ஏங்க நீங்கள் பெட்டிஷன் கொடுக்குறீங்க, டிவிஎஸ்சி கிட்ட போகணும், டிவிஏசி ஆக்ஷன் எடுக்கணும்னா கோர்ட்டுக்கு போய் தான் நாங்கள் டைரக்ஷன் வாங்கணும்னா இல்லை இல்லை, இப்போ புதுசாக சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்த அமெண்ட்மெண்ட் படி கவர்னரே டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போடலாம், அதனால தான் நான் கவர்னர்கிட்ட வந்தேன்னாரு. இப்போ 3.5 வருஷமா கவர்மெண்ட் உங்க கையில இருக்குது. எத்தனை அதிமுக மந்திரி மேலங்க இவங்க ஆக்ஷன் எடுத்தாங்க? எடப்பாடி மேலேயும் ஓபிஎஸ் மேலேயும் இவங்க வச்ச குற்றச்சாட்டுகள் ஆதாரப்பூர்வமானவங்க. அதாவது வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு இல்லை. திமுகவோட பெட்டிஷன்ஸ் அந்த காலகட்டத்தில் டிசம்பர் 20, 2020, ஜனவரி 21, 2021 திராவிட முன்னேற்ற கழகம் முறையாக ஆராய்ச்சி செய்து வலுவான ஆதாரங்களுடன் அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்களிடம் கொடுத்த அந்த குற்றச்சாட்டுகள் மிக மிக வலுவானவை. ஆனால் இந்த 3.5 வருஷத்துல இது வரைக்கும் ஓபிஎஸ் எடப்பாடி வீட்டில் ஒரு ரைடு நடந்திருக்குமா? அவங்கள விசாரணைக்காக அழைச்சிருப்பீங்களா? டிவிஏசி தூங்கி கொண்டிருக்கிறதா? என்னங்க கேலி கூத்துது இப்போ வேலுமணி மேலே இப்போ கேஸ் போட்டிருக்குதுன்றது. இன்னொன்று, அந்த பீரியட்ல இன்றைய ஸ்டாலின் அவர்கள் சில அதிகாரிகளை நேம் பண்ணி சொன்னார், உங்களுக்கு தெரியும். சில அதிகாரிகளை கண்டினியூஸாக அவர் நேம் பண்ணார். இவர்களெல்லாம் ஊழலில் மூழ்கி முத்தெடுப்பவர்கள், கழகம் ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் தப்ப முடியாதுன்னாரு. அந்த அதிகாரிகள் எல்லாம் இன்னைக்கு வளமான இலாக்காக்களில் அமர்ந்திருக்கிறார்கள்,
முதலமைச்சர் அலுவலகத்திலே இருக்காரு.
இருக்கிறாங்க. இந்த கேலி கூத்து எங்கேயாவது நடக்குமாங்க? இதை பேசுறதுக்கு நாதி இல்லைங்க தமிழ்நாட்டில். நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எடப்பாடி மேல, ஓபிஎஸ் மேல, 13 மந்திரி மேல கொடுத்த குற்றச்சாட்டு, நீங்க நேம் பண்ண அதிகாரிகள் தெரு தெருவா போய் நேம் பண்ணீங்க. இன்னைக்கு ஒரு அதிகாரி மேல ஆக்ஷன் எடுக்கல. வளமான இலாக்காக்கள் மட்டும் இல்லை, முதலமைச்சர் அலுவலகத்திலேயே பவர்ஃபுல் போஸ்ட்ல உட்காந்துருக்காங்க. அப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். நீங்க அதற்கு காரணமான அதிகாரிகள் இன்றைக்கு உங்களுடைய அலுவலகத்திலே இருக்கிறார்கள், இந்த அரசில் வளமான இலாக்காக்களில் இருக்கிறார்கள் என்றால் அப்ப கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் தொடருது என்றுதான் அர்த்தம். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல. எடப்பாடி, ஓபிஎஸ் இவங்க 2 பேரையும் இது வரைக்கும் டிவிஎஸ் ஏன் டச் பண்ணல?
இன்ஃபேக்ட் ஏற்கனவே போட்ட கேசஸ்லையுமே யாருமே விசாரணை கூட்டம் மாதிரியும் தெரியல. ரெண்டே ரெண்டு பேர்த்து
ஒருத்தர் மேலே இல்லைங்க, யாரோ ஒரு மந்திரி மேல வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, அவ்வளவுதாங்க.
ரெண்டு பேர்த்து மேலே போட்டிருக்காங்க. காமராஜ் மேலே ஒன்று போட்டிருக்காங்க, சி விஜயபாஸ்கர் மேலே போட்டிருக்காங்க.
காமராஜ் அவ்வளவுதாங்க. மற்றவங்க எல்லாம் எங்கங்க? வேலுமணி மேல சார்ஜ் ஷீட் போட்டதா தெரியல. இன்ஃபேக்ட் ஒரு 6 அல்லது 7 மந்திரி மேல ரெய்டு நடக்கும்.
பட் மொத்தமாக ஒரு 6 அமைச்சருக்கு தான் ரைடு கூட நடந்துச்சு.
உங்களுக்கு முந்திலாம் அவனு நடக்கும், மாசம் மாசம் ஒரு ரெய்டு நடக்கும். 3 நாள் இஎம்ஐ,
இஎம்ஐ 2021 வந்த ஒரு முதல் 6 மாதம்
ஆமா இஎம்ஐ நடக்கும். அதாவது வந்து மாசம் மாசம் ஒரு ரெய்டு. அதோட தொடர் நடவடிக்கையை பத்தி கவலை கிடையாது. ஆனா பிக் ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய ஓபிஎஸும் இபிஎஸும் இன்ன வரைக்கும் தொடலை, இன்ன வரைக்கும் தொடலை.
இது எதன் அறிகுறி? இதன் மூலமாக இவர்கள் என்ன செய்தியை சொல்லுகிறார்கள்? டிவிஏசிக்கு தான் வெளிச்சம். சுப்ரீம் கோர்ட் திரும்ப திரும்ப சொன்னது எது? Caged parrot. யார்? ஜஸ்டிஸ் RM Lodha 10-12 வருஷத்துக்கு முன்னால் சொன்னார், சிபிஐ is a caged பேரட்னு. இப்போ நம்முடைய கெஜ்ரிவால் பெயில் ஆர்டர்ஸில் ஜஸ்டிஸ் உஜய் பயான் வந்து மறுபடியும் அதே வார்த்தையை சொல்றார், CBI should not be a caged பேரட்னு. CBI caged பேரட்னா DVAC caged rat. If CBI is caged parrot, DVAC is nothing but caged rat. அதாவது தாங்கள் அரசியலமைப்பு சாசனத்துக்கு தான் கட்டுப்பட்டவர்கள், ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல என்கின்ற புரிதல் சிபிஐக்கும் இல்லை, டிவிஏசிக்கும் இல்லை. அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த விசாரணை கேலி கூத்தா நடந்துகிட்டு இருக்குது. இவ்வளோ நாள் பொறுத்து 3.5 வருஷம் முடிஞ்ச பிறகு திடீர்னு என்ன வந்து ஞானோதயம் வந்தது வேலுமணி மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு.
நீதிமன்றத்தில் போய் டிவிஎஸ்சிக்காக பேசி ஒரு நல்ல ஒரு ரிமார்க்கிங் கூட வாங்கிட்டு வந்தாங்க. எடப்பாடி கேஸில் வந்து சிபிஐ என்கொயரி போயிட்டு வேணாம் திருப்பி டிவிஎஸ்சியே கொடுக்கட்டும் அப்படின்னு உடனே உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் க்ளோஸ் பண்ண கேஸை இது பண்ண முடியாதுன்னு சொல்லி
எஸ், அது வந்து அந்த கேலி கூத்து நடந்தது. சிபிஐ வேணும்னு கேட்டுட்டு திரும்ப இவங்க ஆட்சி வந்தா டிவிஏசி தான் வேணும்னாங்க. அப்போ கம்ப்ளீட்லி பொலிட்டிக்கல் டிசிஷன்ஸ் தான் எடுக்கப்படுதுன்றதை நீங்களே ஒத்துக்கிறீங்க. நீங்க கவர்னர் கிட்ட கொடுத்த 2 பெட்டிஷன்ஸ் டாக்குமெண்டட் எவிடன்ஸோட அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதுமே, அது மேலே ஆக்ஷன் எடுத்தாலே போதுமே. நான் வந்து கொடநாடு கேஸ் கூட போகல, that's a criminal case. அதில் நிறைய நெருக்கடிகள் சிபிசிஐடிக்கு இருக்கலாம், நமக்கு தெரியாது. அவங்க வந்து விசாரணையை ஒழுங்காக நடத்துகிறாங்களா, சப்ரஸ் பண்ணுறாங்களா நமக்கு தெரியாது. அதுவும் கிரிமினல் கேஸ்லலாம் நம்ம வந்து வாய் புளிச்சதும் மாங்காய் புளிச்சதும் ஒன்றும் பேசவும் முடியாது. அது வந்து இன்வெஸ்டிகேஷனையும் பாதிக்கும், அது முறையும் கிடையாது. பேரலல் மீடியா ட்ரையலில் கொலை கேஸில் நம்ம நடத்த முடியாது, கண்டிப்பாக நடத்த முடியாது, அது தவறு. அதனால் வந்து நான் வந்து கொடநாடு கொலை கேஸில் வந்து ஏன் வந்து நீங்கள் இன்னமும் நடவடிக்கை எடுக்கலன்னு நான் கேட்கல, நம்ம கேட்கல. பட் கரப்ஷன் கேசஸில் இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க நல்லா, கரப்ஷன் கேசஸில் evidences are documentary in nature. Basically they're documents. உன்னால் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட முடியல, ஒரு ரெய்டு பண்ண முடியல, விசாரணைக்கு கூப்பிட முடியலன்னா நகரவே இல்லையே. நீங்கள் அரெஸ்ட் பண்ணு நான் சொல்லலை. ஏன் வந்து ஓபிஎஸ் அரெஸ்ட் பண்ணல, எடப்பாடி அரெஸ்ட் பண்ணல, டிவிஏசி கேஸில் கரப்ஷன் கேஸில் நோ கேட்கல, சத்தியமாக கேட்கல, அவசியமே இல்லை. கரப்ஷன் கேஸில் வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இன்ஃபேக்ட் 96 2001 கலைஞர் அந்த தப்பை பண்ணார். ஜெயலலிதாவை அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனை அரெஸ்ட் பண்ணார், இன்னும் 4 மந்திரி அரெஸ்ட் பண்ணார். பட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸே கலைஞர் அரெஸ்ட் பண்ணார்.
ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸையும் அரெஸ்ட் பண்ணார்.
ஆனால் 2001 ஜெயலலிதா வந்த பிறகு அந்த ட்ரெண்ட் மாறுச்சு. ரெய்டு, எஃப்ஐஆர், சார்ஜ் ஷீட்டு, கோர்ட்டில் போய் பார்த்துக்கோ, அது உன் தலையெழுத்து, உன் விதி. விடுதலை வாங்குறனா வாங்கிக்கோ, இல்லை கன்விக்ஷன் வாங்குறதுனா வாங்கிக்கோ, இல்லை கன்விக்ஷன் விடுதலை வாங்கிட்டு நீ கன்விக்ஷன் வாங்குறதா உன் தலையெழுத்து பொன்முடி மாதிரினா அதுவும் நடக்கட்டும். பட் அந்த அரெஸ்ட் கான்செப்ட் இருக்கு இல்லையா, pre judgement arrest concept, under ட்ரையலாக அரெஸ்ட் பண்ணக்கூடியதை 2001 ஜெயலலிதா ஸ்டாப் பண்ணாங்க, அந்த அம்மா ஸ்டாப் பண்ணாங்க. அதனால் அரெஸ்ட்டை நம்ம கேட்கல. ஓபிஎஸ் இபிஎஸ்ஸை வந்து ஏன் நீங்கள் அரெஸ்ட் பண்ணலன்னு சத்தியமாக கேட்கல. அரெஸ்ட் அது நம்ம நோக்கமும் கிடையாது. நடவடிக்கை ஏன் எடுக்கல? அதுவும் இப்போ நீங்கள் வந்த பிறகு கண்டுபிடிச்ச ஊழல் குற்றச்சாட்டுனா கூட சரிங்க, 3 வருஷம் வந்து பெரிய பீரியடுங்கலாம். நீங்கள் சொன்னது சார் எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. அப்போ இதை விட ஒரு பெட்டிஷனர் நீங்கள் தான்.
பெட்டிஷனரே நீங்கள் தான்.
அப்போ நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க, கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷனோட நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க.
இதில் என்ன கேள்வி வருது அப்படின்னா, 2021 தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதிமுக ஊழல் அமைச்சர்கள் அனைவரும் விரைவாக விசாரணை நடத்தி தண்டிக்கப்படுவார்கள், சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும். ஏற்கனவே எம்பிஎம்எல் ஸ்பெஷல் கோர்ட் இருக்கனால அதுக்கு நீடு இல்லை. பட் அந்த பீரியடில் வந்து அப்ராக்சிமேட்டாக if I'm not ஒரு 7-8 மினிஸ்டர் வீட்டில் வந்து ஒரு ரெய்டு நடத்தினாங்க.
ஆமாம்
எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் இவங்க ரெய்டே நடத்துனாங்க.
ஆமாம்
சார்ஜ் ஷீட் 2 பேர்த்து மேலே தான் போட்டிருக்காங்க, மீதி 6 பேர்த்து மேலே அந்த சார்ஜ் ஷீட்டும் போடலை, கேஸ் அப்படியே இருக்குது. அப்படிங்கும்போது எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், இந்த 13 பேரில் 7 பேர் மேலே இல்லை சார், 11 பேர் மேலே நீங்கள் போட்டாங்கன்னாலும் அது இல்லை சார் நடவடிக்கைக்கான அளவுகோல். The yardstick for action is not the FIR and FIR or raids against, even charge sheet against 11 ministers sir. 2 பேர் சார். The big fish யார் sir? CM Edappadi, deputy CM OPS. இவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து வளங்களை சேர்த்தார்கள் என்பது நீங்கள் சொல்லி எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தான் தெரியும். அந்த 2 பேரை 3.5 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் நீங்கள் டச்சே பண்ணல. விசாரணைக்காக அவர்களை அழைத்தீர்களா? எஃப்ஐஆர் போட்டிங்களா? அவங்க வீட்டுக்கு ரெய்டு போனீங்களா? ஒன்றுமே இல்லையா சார். அப்போ இதை எப்படி புரிந்து கொள்வது? உங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் வந்திருக்குதா? நாளைக்கு ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா நீங்கள் என்ன தொடாதீங்க, நான் இன்னைக்கு ஆட்சியில் இருந்தேன்னா உங்களை தொட மாட்டேன். கலைஞரும் ஜெயலலிதாவும் பழி வாங்கிக்கின மாதிரி அந்த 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 ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறத நம்ம அலோவ் பண்ண வேணாம், அதை உடைப்போம் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட், ஜென்டில்மென் அக்ரிமெண்ட் வந்து விட்டார்களோ என்று தான் நமக்கு தோணுது. பட் இதில் குறை சொல்ல வேண்டியது டிவிஎஸ்சி நான் சொல்கிறேன். You are responsible for answerable to the constitution. நீங்கள் you are loyal to the constitution. நீங்கள் வந்து இன்னைக்கு சிஎம் நான் ஸ்டாலினுங்க, நாளை XYZ இருப்பாங்க. யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு தாளம் தட்டுறது தான் அவங்க வேலைன்னா அப்புறம் எதுக்கு இந்த விசாரணை அமைப்புகள்
இன்ஃபேக்ட் இதில் வந்து இப்போ இந்த வேலுமணி கேஸ் அப்படிங்கிறத தாண்டி அறப்போர் வச்ச இன்னொரு வைக்கிற மிகப்பெரிய இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, டிவிஎஸ்எஸ் வந்து சென்னை ஜோனுக்குள்ளே அவங்க ஃபைல் பண்ண கேசஸே 1/3 குறைஞ்சிச்சு. அவங்க நார்மலாக cases number of cases file பண்ணுறதே குறையுது, டிவிஎஸ்சி ஃபங்க்ஷனே பண்ண மாட்டேங்குதுங்கிற ஒரு சார்ஜஸ் வைக்கிறாங்க.
இந்த 3.5 வருஷத்தில்?
குறைஞ்சிக்கிட்டே வருது இந்த 3 வருஷத்தில்.
ஓ, அப்போ அது இன்னும் சீரியஸ் இஷ்யூ.
லாஸ்ட் 1 இயரில் வந்து 1/3 குறைஞ்சிச்சு அவங்களோட நம்பர் ஆஃப் கேசஸ்.
அப்போ நீங்கள் வந்து டிவிஎஸ்சி ஃபங்க்ஷனிங் சம்மந்தமாகவே ஒரு சீரியஸ் டிபேட்டை இனிஷியேட் பண்ணணும். கடந்த 3.5 வருஷத்தில் இது அறப்போர் இயக்கம் சொல்கிறது உண்மைன்னா கரப்ஷன் வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ இந்த சீரியஸ் சார்ஜை ஒரு ஆன்டி கரப்ஷன் வாட்ச் டாக் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா let there be a debate. ஒரு தேசிய, ஒரு மாநிலம் தழுவிய அளவில் வந்து ஒரு விவாதத்தை முன்னெடுக்கணும். நீங்கள் இதில் என்ன கொடுமைன்னா, DVAC மீது எந்த குற்றச்சாட்டுகளை சுமத்தினாலும் அந்த குரல்கள் வந்து இப்போ வந்து சிவில் சமூகத்திலேருந்து எழுது. யார்? அறப்போர் இயக்கம் சிவில் சமூகத்தின் பிரதிநிதி, ஆன்டி கரப்ஷன் வாட்ச் டாக். இது மேலெழும்பி போகணுன்னா என்ன நடக்கணும்? எதிர்கட்சிகள் குரல் கொடுக்கணும். எங்கேருந்து எதிர்கட்சி குரல் கொடுக்கும்?
கேஸ் அவங்க மேலே தான் இருக்குது.
கேஸே அவன் மேலே. இதை ஆதரிச்சானா அத்தனை பேரும் உள்ளே போவான், அதனால் அவன் பம்புறான். மீடியா பேசணும், அது எதிர்கட்சியை விட கேவலமாக இருக்குது கம்ப்ளீட்டாக. எங்க அறப்போர் இயக்கம் எவ்வளோ இஷ்யூஸை வெளியில் கொண்டு வந்தாங்கங்க, மீடியா எப்படிங்க பிக்கப் பண்ணுச்சு? நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சம்பந்தப்பட்ட விஷயம் மணல் திருட்டு உங்களுக்கு தெரியும். இடி ரைட்ஸ், இடியோட அசஸ்மெண்ட்டில் அந்த ஐஐடி கான்பூர் நினைக்கிறேன், அவங்க பண்ண இன்வெஸ்டிகேஷனில் இஸ்ரோ உதவியோடு நடந்ததில் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணது அளவுக்கு அதிகமாக, மிக அதிகமாக வந்து பல மடங்கு, பல நூறு மடங்கு, பல நூற்றுக்கணக்கான மடங்கு, 1000 கோடிக்கு மேலே, 4000 கோடிக்கு வந்து மணலை திருடி விற்றுருக்கானுங்கன்றது it's a crystal clear case.
1000 கோடி, 4000 கோடி சுமார் அவங்க சொன்னது.
அந்த கேஸ் முன்னாலே போல. இது ஏடிஎம்கே பீரியடில் நடந்திருந்ததுன்னா டிஎம்கே வந்து அதை மிகப்பெரிய அளவில் கொண்டு போயிருப்பாங்க. அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரும் அந்த பொலிட்டிக்கல் நெரேட்டிவும் அவங்கக்கிட்ட இருந்தது. ஏடிஎம்கேவால் அதை பண்ண முடியல. இப்போ இந்த இஷ்யூவை வந்து பொதுவெளியில் வருது, மீடியா எங்கே பிக்கப் பண்ணுச்சு?
இதில் இன்னொரு ஒரு கேள்வியும் இருக்குது சார். DVAC சில நேரங்களில் ஆக்ஷன் எடுத்தாலும் அதுக்கு இந்த கவர்மெண்ட் எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து நிலக்கரி ஊழல் சம்மந்தமாக 2018 நினைக்கிறேன், இதே அறப்போர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. 3.5 வருஷம் கழித்து DVAC நாங்கள் வந்து கேஸை ப்ரொசீட் பண்ணுவான்னு கேட்குது. அதுக்கு 1.5 வருஷம் கழித்து தான் இவங்க சாங்ஷன் கொடுக்குறாங்க. டிவிஎஸ்சிக்கு அவங்க கேஸை ப்ரொசீட் பண்ணலாம், விசாரிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறதுக்கே 1.5 வருஷத்துக்கு மேலே எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல. அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல் தான் இதுவும்.
அதுதான் இப்போ அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்களை பட்டியலிட்டு கவர்னர்கிட்ட கொடுத்த பிறகும், தெரு தெருவாக அதை பேசி ஒரு எலெக்ஷனை ஜெயித்த பிறகும், ஆட்சிக்கு வந்து 3.5 வருஷம் முடிஞ்ச பிறகும் எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் அது எல்லாமே வந்து கணத்தில் போட்ட கல்லாக இருக்குன்னா, ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி that speaks volumes. அது பல ஐயப்பாடுகளை தான் கலப்புது. இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் என்ன? சரி, நீங்கள் வந்து மந்திரிகளை தொடலை, ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் தொடலைன்னா நாளைக்கு நமக்கு வந்துட போது, அதனால் தொடாமல் இருக்கீங்க, புரிஞ்சுக்கலாம். கருணாநிதியும் ஜெயலலிதாவும் பண்ண தப்பை நம்ம செய்ய வேணான்னு. அதிகாரிகளை எது காப்பாற்றுறீங்க? ஒரு அளவுக்கு அது அதிகாரிகள் மேலே ஆக்ஷன் நடந்திருக்கணும்ல, இல்லை அந்த அதிகாரிகளை குறைஞ்சபட்சம் நீங்கள் டம்மி போஸ்ட்ல தூக்கி போட்டிருக்கணும்ல. அதே அதிகாரிகள், உங்களால் நேம் பண்ணப்பட்ட அதிகாரிகள், உங்களால் எச்சரிக்கப்பட்ட அதிகாரிகள் பெயர் சொல்லி சொன்னாங்கங்க. யாரு? ஸ்டாலினே சொன்னார்.
இதில் ஒரு சின்ன குறுக்கீடு. ஒருவேளை அந்த அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இந்த அமைச்சர்கள் மீதான கேஸ் வந்து மட்டுப்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்.
அந்த அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்காகன்னா அதை இன்னும் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி பேசணும். அந்த அதிகாரிகளை இன்றைக்கி வளமான இலாக்காக்களை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த அதிகாரிகள் அன்னைக்கு என்ன பண்ணாங்களோ அதே தான் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் என்ன தோன்றுகிறது. அந்த அதிகாரிகள் அன்னைக்கு பண்ணதை தான் இன்றைக்கும் பண்ணுறாங்கன்னா அந்த அதிகாரிகள் அன்னைக்கு பண்ணும்பொழுது பெனிஃபிஷரி யார், இன்றைக்கி பெனிஃபிஷரி யாருன்றது புரிஞ்சுதுன்னா இந்த பழைய மந்திரிங்க மேலே ஏன் இவங்க ஆக்ஷன் எடுக்கலன்றது புரியும்.
ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். சி விஜயபாஸ்கர் மேலே இவங்க நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க, மருத்துவத்துறையில் ப்ரொக்யூர்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. அப்போது அவர் துறை சார்ந்து அந்த ப்ரொக்யூர்மெண்ட் சார்ந்த அதிகாரிகள் தான் இப்போ வந்து அந்த விசாரணைக்கு சாங்ஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க.
வழங்குமா இந்த நாடு? நாசமாக போகும் இந்த நாடு, உருப்படுமா இந்த நாடு?
ஸோ இப்போ வந்து அப்போ ஆப்வியஸாக இப்போ விஜயபாஸ்கரும் தப்பிக்க
அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். எந்த அதிகாரிகளை நீங்கள் நேம் பண்ணீங்களோ அந்த அதிகாரிகள் இன்னைக்கு வளமான இலாக்காக்களில் இருக்கிறார்கள் என்றால் அன்னைக்கு நடந்தது தான் இன்னைக்கு நடக்குதுன்றதுக்கு நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க. அது என்னது? Collection, corruption, commission. அப்போ அது தொடருதுன்னா உங்களால் அந்த பழைய மந்திரி மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாது. இதுதாங்க கிரக்ஸ் ஆஃப் the matter. தெளிவாக புரிஞ்சு போச்சுங்க. இதை நீட்டி மொழிக்கு பேச வேணாம். நீங்கள் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்பது இதுதான். அதனால் வேலுமணி அவர்கள் மீதான இந்த நடவடிக்கை என்பது காலம் தாழ்ந்தது. இது கண் துடைப்பு, இது கண் துடைப்பு. இது வேலுமணி வந்து என்னெல்லாம் பண்ணாருன்றது எல்லாருக்கும் தெரியும். கட்டி ஆண்டார் தமிழ்நாட்டையே. அதான் அவரோட பகுதியே வந்து தனி ரிப்பப்ளிக்காக மாறும் என்கின்ற அளவுக்கான ஜோக்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்தது. அந்த நபர் இன்னைக்கு வந்து கைது செய்யப்படவில்லை, அவர் மீது வந்து குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படவில்லை, சார்ஜ் ஷீட் போடப்படலை.
சார்ஜ் ஷீட் கூட இன்னும் போடல.
சரி, அவருக்கு மேலே பாஸாக இருந்த 2 பேர் இருக்காங்களா, அவங்கள நீங்கள் தொடக்கூட இல்லை, அவங்க மேலே ஒரு ஆக்ஷன் இல்லை. ஆகவே ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. பொலிட்டிக்கல் கிளாஸ், அரசியல்வாதிகள் என்ற வர்க்கம் வந்து எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் அவங்களோட அந்த மோடஸ் ஆப்பரண்டை அல்லது அந்த ஒரு செயல் திட்டம்னு ரொம்ப அழகாக ஸ்டாலின் சொன்னார்ல, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், அதுதான் வந்து இன்றைய ஆட்சியிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணம். இவர்களால் பெயர் சொல்லப்பட்ட அதிகாரிகள் வளமான இலாக்காக்களை தொடர்ந்து வைத்திருப்பதும், இந்த ஊழலுக்கெல்லாம் தலைமை தாங்கிய 2 தளபதிகள் எடப்பாடியும் ஓபிஎஸும் சுதந்திரமாக உலா வந்து கொண்டிருப்பதும்.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.